ஹாய் வியூவர்ஸ், இந்த பூச்சி பேர் தான் பொண்ணுவண்டு பூச்சி. டூ கே கிட்ஸுக்கு இந்த பூச்சி என்னன்னு கூட சிலருக்குலாம் தெரியாது. நைன்டிஸ் கிட்ஸுக்கு கண்டிப்பாக தெரியும். இதை வச்சு தான் நம்ம சின்ன வயசுலலாம் விளாண்டுருப்போம். உடம்புக்கும் தலைக்கும் இடைப்பட்ட அந்த ஒரு கேப்பில் கை வச்சா கட் ஆகிரும்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு நம்ம விளாண்டுருப்போம். ஆனால் உண்மையிலேயே அந்த தலைக்கும் உடம்புக்கு இடைப்பட்ட கேப்பில் கை வச்சா அது ஒன்றுமே பண்ணாதுங்க. சொல்லப்போனால் இது மனிதர்களுக்கு எந்த ஒரு தீங்குமே விளைவிக்காத பூச்சின்னா இந்த பொண்ணுவண்டு பூச்சிங்க. ரொம்ப பாவப்பட்ட பூச்சி. இந்த பூச்சி நம்ம ஊரில் மட்டும்தாங்க சும்மா விளாண்டுட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். பட் வெளிநாட்டில் இருக்கவங்களெல்லாம் இந்த பூச்சை வச்சு நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் மேக் பண்ணி போட்டுட்டு வராங்க. ஏன்னா இதோட உடம்பு வந்து பொன் போன்ற நல்லா மின்ற தன்மை உடையதுனால இந்த பொண்ணுவண்டு பூச்சை வச்சு நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் பண்ணி அவங்க யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணுவண்டு பூச்சி ஸ்ப்ரிங் சீசனான ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மாதிரியான மந்தில் மட்டும்தாங்க நல்லா இதோட க்ரோத் இருக்கும். அதுக்கப்புறம் அடைமழை காலத்துலலாம் இந்த பூச்சி வந்து இருக்காது. பல்வேறு வண்ணத்தில் இந்த பொண்ணுவண்டு பூச்சி இருந்தாலும் இப்போ அழிந்து வரும் பூச்சிகளில் இந்த பொண்ணுவண்டு பூச்சியும் ஒன்றாதாங்க இருக்குது.